வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியது தைரியம். ஒரு கோழைக்கும் ஒரு சில காரியங்களில் தைரியம் வரும். ஒரு தைரியசாலிக்கும் ஒரு சில காரியங்களில் கோழைத்தனம் வரும். ஒரு செயலை செய்யும் போது அந்த செயலை எவ்வாறு நாம் நினைக்கிறோம், எவ்வாறு எடுத்துக்கொள்கிறோம் என்பது முக்கியம். நாம் ஆசைப்படும் ஒரு காரியம் நமக்கு மிகவும் முக்கியமாக இருக்குமானால் தைரியம் வரும். ஒரு கோழை ஒரு பெண்ணை மனதார விரும்புகிறான். இரவு அவளை பார்க்கச் செல்லும் போது ஒரு கல்லறை தோட்டத்தை தாண்டி செல்ல வேண்டும். இரவு அங்கு பேய் இருக்கும் என்று ஒருவரும் அந்த பாதை வழி செல்ல மாட்டார்கள். ஆனால் இந்த கோழை அந்த கல்லறை தோட்டத்தை தாண்டி தினமும் செல்வான். அவளை நினைத்து கொண்டு செல்லும் போது தைரியம் அவனுக்கு உருவாகிறது. அவள் நினைவு அந்த கோழைக்கு தைரியம் கொடுக்கிறது. அதனால் கோழை எப்போதும் கோழையாக இருப்பதும் கிடையாது. தைரியசாலிகள் எப்போதும் தைரியமாக இருப்பதும் கிடையாது. பல போர்களுக்கு சென்று பலரை கொன்று வெற்றி மாலை சூடிய ஒரு மிலிட்டரி மனிதன் ஒரு தெருநாயை பார்த்து தலை தெறிக்க ஓடியிருக்கிறார். ஆக ஒரு மனிதனுக்குள் தைரியமும் பயம் கலந்த கோழைத்தனமும் இருந்தே ஆக வேண்டும். சில காரியங்களில் தைரியமும் சில காரியங்களில் கோழைத்தனமும் மாறி மாறி இருக்கும். நிறைய காரியங்களில் தைரியம் கொண்டு கொஞ்சம் காரியங்களில் கோழையாக இருப்பவரை தைரியசாலியாகவும், நிறைய காரியங்களில் கோழையாக இருந்து கொஞ்சம் காரியங்களில் தைரியமாக இருப்பவர்களை கோழையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இவை தேவை, முக்கியத்துவம், விரும்பும் தன்மை, பழக்கம், அனுபவம் போன்றவற்றிற்கு அடிபணிந்து இந்த இரண்டு சுபாவங்களும் மாறி மாறி வெளிப்படும். தைரியம் வரவழைக்கும் முறை. நாம் எதற்கெல்லாம் கோழையாக பயப்படுகிறோம் என்று நமக்குள் இருக்கும் பயத்தன்மையையும் எதை குறித்து பயப்படுகிறோம் என்றும் ஆராய வேண்டும். 1. தைரியம் கொண்ட மனநிலை, மனச்சிந்தனை நமக்கு இருக்கிறது என்று நம்ப வேண்டும். 2. முன் பயந்த காரியங்களை மறுபடியும் பயப்படாமல் தைரியத்துடன் செய்தல். 3. தைரியம் என்பது மனநிலை. மனம் தைரியம் கொண்டால் உடல் செயலுக்கு தயாராகிவிடும் தானாகவே. 4. நாம் பயந்த காரியங்களை வேண்டுமென்றே செய்து பார்த்தால் ஒரு காரியத்துக்கும் பயப்படாமல் தைரியத்துடன் செய்யும் ஆற்றல் மனதுக்கு வந்துவிடும். 5. இது சமூகம் உருவாக்கும் செயலாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நமக்குள் நாம் உருவாக்கும் சுபாவம். 6. ஒரு செயலில் நமக்கு நாம் எதை முடிவு செய்கிறோமோ அதே தன்மை வெளியே பிரதிபலிக்கிறது. 7. ஒரு தனி மனிதன் கோழைத்தனத்தை தழுவுகிறான் அல்லது தைரியத்தை தழுவுகிறான். அது தனிப்பட்ட சிந்தனையின் செயல். 8. யார் எதை வேண்டுமானாலும் அடையலாம். 9. ஆரம்பத்தில் ஒரு காரியத்தை செய்யும் போது கோழையாக பயந்து பயந்து செய்து பின் அதனுடைய அனுபவத்தால் தைரியம் அடைவதும் உண்டு. 10. அனுபவங்கள் தைரியத்தை கொடுக்கும். 11. அநேக காரியங்களில் ஈடுபட்டு செய்தால் அநேக காரியங்களுக்கு தைரியம் கிடைக்கும். 12. தோல்வியை தோல்வியாக எடுத்துக்கொள்ளாதவருக்கு தைரியம் எப்பொழுதும் இருக்கும்.